ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஏசாயா எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஜனங்கள் தங்களை அடிக்கிறவர்களிடத்தில் திரும்பாமலும் சேனைகளின் கர்த்தரை தேடாமலும் இருக்கிறார்கள். ஆம் தேவ ஜனமே, கர்த்தரை நாம் தேடாதபடிக்கு அவர் நம்மை அடிக்கிற பொழுது, இதோ அவர் நம்மை உபத்திரவப்படுத்துகிற பொழுது, என்னுடைய உபத்திரவத்திற்கு காரணம் என்னுடைய பாவம்தான் என்று சொல்லி அவர் சமூகத்திலே விழாதபடிக்கு இந்த நாளிலே நாம் தேவனுக்கு முன்பாக பெருமையாய் நடந்து கொண்டிருக்கிறோம். தாவீது ராஜா தன் வாழ்க்கையிலே பத்சேபாளிடத்தில் பாவம் செய்கிற பொழுது, தீர்க்கதரிசியால் உணர்த்தப்படுகிற பொழுது, ஆம் நான் தவறு செய்து விட்டேன் என்று சொன்னதால் தான் அவன் தன் தவறை ஏற்றுக்கொண்டு தேவ சமூகத்திலே அவன் விழுந்து கிடந்ததை நாம் பார்க்கிறோம். தேவ ஜனமே, அடிக்கிறவரிடத்தில் அவன் திரும்பினான், இதோ கர்த்தரை தேடினான். அந்த இடத்துல என்ன நடந்தது? சாலமோனுக்கு முன்பாக பிறந்த அந்த குழந்தை இறந்து போனதை நாம் பார்க்கிறோம். பத்சேபாளுடைய முதல் குழந்தை இறந்து போனதை பார்க்கிறோம். அதை அவன் கர்த்தர் தனக்கு கொடுத்த தண்டனையாய் அவன் பார்க்காதபடிக்கு, நான் செய்த பாவத்திற்கு பரிகாரமாக இந்த குழந்தையை கர்த்தர் எடுத்துக்கொண்டார் என்று சொல்லி அவன் என்ன செய்கிறான்? அதை ஏற்றுக்கொண்டு அவன் நடக்கிறதை பார்க்கிறோம். அந்த பிள்ளைக்காக அவன் பரிதபிக்காதபடிக்கு அவன் எழுந்து சவரம் பண்ணி ஆடை உடுத்தி அவன் தன் வேலைகளை பார்க்கிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, அடிக்கிறவிடத்தில் நாம் திரும்புகிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவன் நம்மை அடிக்கிறார், உபத்திரவப்படுத்துகிறார் என்று சொல்லி அவரை விட்டு நாம் விலகி செல்லாதபடிக்கு அடிக்கிறவரிடத்தில் நாம் மனம் திரும்பி வர வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆம் தேவ ஜனமே, பேதுரு சாவிலும் உம்மை பின்பற்றி வருவேன் என்று சொல்லுகிற பொழுது, இதோ கர்த்தர் மூன்று முறை என்னை மறுதலிப்பாய் என்று சொல்லுகிறார். இதோ மூன்று முறை மறுதலிப்பாய் என்று சொல்லுகிற பொழுது, அதே காரியம் அந்த இடத்துல நடக்கும் பொழுது அவன் தே அவன் மனக்கசந்து அழுததை பார்க்கிறோம். கர்த்தரை தேடுகிறவனாயிருந்தான். இன்றைக்கும் கர்த்தர் நம்மிடத்துல அதை தான் எதிர்பார்க்கிறார். தாவீதை போல நாம் இருக்க வேண்டும். ஆம், இது என்னுடைய பாவத்திற்கு தண்டனை தான், பரிகாரம் தான் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். தேவனை குறை கூறுகிறவர்களாய் நாம் இருக்கக்கூடாது தேவ ஜனமே. எனவே கர்த்தர் உங்களை அடிக்கும் பொழுது, உங்கள் வாழ்க்கையில சில உபாயங்கள், சில உபத்திரவங்களை கொடுக்கும் பொழுது, சில பிரச்சனைகளை கொடுக்கும் பொழுது, சில போராட்டங்களை கொடுக்கும் பொழுது, நான் என்ன தவறு செய்தேன் என்று சொல்லி மனம் திரும்ப வேண்டுமே ஒழிய தேவனை விட்டு விலகி செல்லுகிறவர்களாய் நீங்களும் நானும் இருக்கக்கூடாது என்று சொல்லி இந்த வசனம் நமக்கு எடுத்துரைக்கிறது. எனவே தேவனை விட்டு விலகி செல்லாதிருங்கள், கர்த்தரை நாடுங்கள், அவரே நம்மை நித்தியத்திற்கு சேர்ப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, இந்த நாளிலே கூட ராஜா உம்முடைய வார்த்தையின்படியாக சுவாமி, உம்முடைய வசனத்தின்படியாய் நாங்கள் நடக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. நீங்கள் அடிக்கிற பொழுது, நீங்கள் எங்களை உபத்திரவத்திற்குள் நடத்துகிற பொழுது, சோதனைக்கு உட்படுத்துகிற பொழுது நாங்கள் பொன்னாக துலங்குவோம் என்று சொல்லி விசுவாசித்து உம்முடைய சமூகத்திற்கு நாங்கள் வர, உம்மை அதிக அதிகமாய் தேட எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.